ஒரு அமைதியான கிராமத்தின் ஓரத்தில் பரந்த பசுமை வயல்வெளிகள் இருந்தன. அந்த வயலில் இரண்டு முயல்கள் வாழ்ந்தன. ஒரு கருப்பு முயலும் ஒரு வெள்ளை முயலும். இரண்டுமே நல்ல நண்பர்கள். தினமும் விளையாடி ஒன்றாக உணவு தேடி மகிழ்ந்து வாழ்ந்தன. ஆனால் ஒரு வருடம் முழுவதும் மழை சரியாக பெய்யவில்லை. வயல்வெளி உலர்ந்தது. உணவு தட்டுப்பாடு வரப்போகிறது என்பதை இரண்டும் கவலையுடன் உணர்ந்தன. அந்த இரவு வெள்ளை முயல் சொன்னது, நாம் உடனே உணவை சேமிக்க வேண்டும். கருப்பு முயலும் தலையசைத்தது. ஆம், இப்போ இல்லையென்றால் நம்மளுக்கு ஆபத்து. அடுத்த சில நாட்களில் இரண்டும் கடினமாக உழைத்து உணவை சேமித்தன. சில மாதங்கள் கழித்து இரு முயல்களுக்கும் குட்டிகள் பிறந்தன. ஆனால் இந்த மகிழ்ச்சிக்குள் கருப்பு முயலின் உள்ளத்தில் ஒரு பயங்கர எண்ணம் முளைத்தது. வெயில் காலம் வரும், உணவு குறையும். நான் என் குட்டிகளை எப்படி காப்பாற்றுவேன்? நாம் சேமித்த உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்தால் நம் வாழ்க்கைக்கே ஆபத்து. அது நினைத்த உடனே துரோக எண்ணம் உருவானது. அடுத்த நாள் கருப்பு முயல், நம் வீடு சிறியது, நீ வேறு இடம் பார்த்து குடிமாற்றம் செய்ய வேண்டும் என்று பொய்யாக சொன்னது. நம்பிக்கை உள்ள வெள்ளை முயல் அதுவே சரியென நினைத்தது. கருப்பு முயல் ஒரு இடம் காட்டியது. அந்த இடமோ அது உண்மையில் பாம்பு வாழும் ஒரு பழைய வலை. போய் உள் பார்த்து வா என்று கருப்பு முயல் கூற, வெள்ளை முயல் மகிழ்ச்சியுடன் என் குட்டிகளுக்கு பெரிய வீடு கிடைக்கப் போகிறது என்று எண்ணி உள்ளே நுழைந்தது. அந்த நேரம் பாங்கு விழித்தது. ஒரு நொடியில் அது வெள்ளை முயலை பற்றிக் கொண்டது. வெள்ளை முயல் தப்பிக்க முயன்றது. ஆனால் பாம்பின் பிடி பயங்கரமானது. விடவில்லை. பாம்பு அதை விழுங்கத் தொடங்கியபோது வெள்ளை முயலின் கண்களில் கண்ணீர். இறப்பின் பயத்தால் அல்ல, துரோகத்தைக் கண்டு. அதன் கடைசி சிந்தனை, என் பிள்ளைகள் இனி என்ன ஆவார்கள்? நான் நம்பிய நண்பன் இப்படியா துரோகம் செய்வான்? ஒரு நொடி, அதன் வாழ்க்கையும் முடிந்தது. தொலைவில் இருந்து இதை பார்த்த கருப்பு முயல் ஓடிவிட்டது. அது உயிரோடு இருந்தது. ஆனால் அதன் உள்ளத்தில் என்றும் அழியாத ஒரு உண்மை இருக்கும். கதையின் நெறி: எதிரியை எளிதில் அடையாளம் காணலாம். ஆனால் நம்பிய ஒருவன் துரோகி என்றால் அதை அறிதல் மிகவும் கடினம்.